அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினத்தில் இருந்து நவராத்திரி, வாராகி நவராத்திரி ஆரம்பமாகுது. வாராகி நவராத்திரிக்கு உண்டான பதிவை ஒரு வாரத்திற்கு முன்பாகவே கொடுத்திருந்த, வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அந்த வீடியோவை பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோவினுடைய லிங்கை கொடுக்குறேன். நாளைய தினம் அம்பாளை உன்மத்த வாராகியாக வழிபாடு செய்வார்கள். வெண் பொங்கல் அல்லது பாயாசத்தை நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்ய வேண்டும். சிகப்பு வண்ண மலர்களை அம்பாளுக்கு வைத்து ஆராதனை செய்ய வேண்டும். இது நாளைய தினத்தினுடைய பூஜை. வாராகி அன்னை எல்லாராலும் போற்றப்படுகின்ற தெய்வமாக இருக்கிறாங்க. தினம்தோறும் அவரை நாம் வணங்கலாம், பஞ்சமிகளில் வணங்கலாம். இப்பொழுது வாராகி அன்னைக்கே உண்டான ஆஷாட நவராத்திரி நாளைய தினத்திலிருந்து ஆரம்பமாகுது. இந்த தினத்தில் அன்னையை வழிபாடு செய்வது பெரும் பாக்கியம். இந்த ஒரு தேவியை நாம் விளக்கு வைத்து விளக்கையே வாராகி அன்னையாக நாம் ஆராதனை செய்யலாம், அல்லது படம் வைத்து கூட ஆராதனை செய்யலாம், அல்லது வாராகி அன்னையினுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று கூட தினம்தோறும் அன்னையை நாம் ஆராதனை செய்யலாம். வாராகி அன்னைக்கென்றே ஒரு அற்புதமான தீபம் இருக்குது. அந்த தீபம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நம்முடைய சேனலில் பாகற்காய் தீபம் முதற்கொண்டு எல்லா தீபங்களும் நமக்கு முன்னோர்கள் நம்முடைய ரிஷிகள் சொன்னது, புத்தகத்தில் எழுதப்பட்டது. அதைத்தான் நான் பதிவுகளாக உங்களுக்கு கொடுக்குறேன். நானாக எதுவும் கற்பனை பண்ணி கூறியது கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது வாராகி அன்னைக்கென்றே ஒரு அற்புதமான தீபம் இருக்குது. இந்த ஒரு தீபத்தை வாராகி அன்னையினுடைய கோவில்லையே ஏற்றி இருந்தாங்க. போன வருடம் நான் பார்த்த வீடியோவும் எடுத்துகிட்டு வந்த அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இந்த வருடம் அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வேணுமா அப்படின்றத மட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கோவிலுக்கு சென்று அங்கு இந்த வருடமும் ஏற்றி இருப்பாங்க. அதை நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஒருவேளை என்னால் அங்கே போக முடியல அப்படின்னாலும் அது என்ன தீபம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து வாராகி அன்னையை வழிபாடு நாம் செய்யும்போது நாம் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீதியாக நேர்மையாக இருக்கணும். யாரையும் குறை கூறக்கூடாது, பொய் பேசக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது வாராகி அன்னையை நாம் வழிபாடு செய்யலாம். இருட்டின பிறகுதான் இந்த தேவதையை வழிபாடு செய்ய வேண்டும். காலை நேரத்தில், அதாவது 3 மணியில் இருந்து 5:30 மணிக்குள் காசியில் இப்படித்தான் செய்வார்களாம். காலை நேரத்தில் இந்த அன்னைக்கு பூஜைகளெல்லாம் செஞ்சுட்டு அந்த கோவிலை வந்து மூடிடுவாங்களாம். அங்கு வந்து ஒரு சின்ன ஹோல் ரந்திரம் இருக்கும், அந்த துளை இருக்கும். அந்த துளையின் வழியாகத்தான் காசிக்கு செல்லுகின்ற பக்தர்கள் இந்த அன்னையை வந்து பார்த்து தரிசனம் செய்து கொள்வார்களாம். அப்படி காலையில் முடியல அப்படின்னா இரவு 8 மணிக்கு மேலே இந்த அன்னையினுடைய ஆராதனை என்பது செய்வார்கள். அப்படி இருக்கும்போது இந்த நவராத்திரி அப்படின்னாலே ராத்திரி பூஜை, ராத்திரி தேவதையாக விளங்குபவள் தான் இந்த வாராகி அன்னை. அதனால் இரவுல 7 மணிக்கு மேலே இந்த நவராத்திரிகள் 9 நாளும் அன்னைக்கு பூஜை செய்வது மிகவும் சிறந்தது. இந்த அன்னைக்கு வந்து பானகத்தை நைவேத்தியம் வைத்து தூபம் போடுவது 9 நாளும் நாம் செய்யணும். கலசம் வைக்கணுமா, அகண்ட தீபம் வைக்கணுமா அப்படின்னா ஒரு முறை நாம் வச்சுட்டு அதை அப்படியே விடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு தேவதையும் அந்த தேவதைக்கென்றே சக்தி இருக்கும். ஒவ்வொரு வருடமும் அந்த நாள் வரும்போது அந்த தேவதை அதை எதிர்பார்க்கும். ஒருவேளை நாம் அதை செய்யலை அப்படின்னா அவர்களுக்கு கஷ்டம் ஏற்படும், அது நமக்கு கஷ்டமாக வரும். அதனால் எதையும் பெருசாக நாம் வந்து வைத்து கொள்ளக்கூடாது. அன்னை வந்து அன்பு உள்ளம் கொண்ட தெய்வம். அதனால் நாம் வந்து அவங்கள வணங்குறோம். படம் வாங்கி வச்சு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி நைவேத்தியம் வச்சு ஸ்லோகங்களை படித்து நாம் ஆராதனை செய்யலாம். போன வருடம் வாராகி அன்னையினுடைய சகஸ்ர நாமம் பற்றி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து நாங்கள் படித்தோம்மா, ரொம்ப எளிமையாக இருந்தது, எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எதனால் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா, அதற்கு முன்பாக, அதாவது போன வருடத்திற்கு முன் வருடம் வாராகி அன்னையினுடைய நவராத்திரி வரும்போது வாராகி அன்னையினுடைய சகஸ்ரநாமம் ஒரு நாள் படிக்கணும் இந்த 9 நாளில் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஒரு நாள் படித்தேன். அந்த ஒரு நாள் படித்தது எனக்கு என்னவா மாறுச்சு அப்படின்னா 48 நாட்கள் படிக்கணும் அப்படின்ற ஒரு சங்கல்பம் வந்தது. 48 நாட்களும் படித்தேன். அவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தைகள், ஸ்லோகங்கள், அது படிக்கும்போது நமக்கு ஏற்படுகின்ற பாவனை சொல்ல வார்த்தைகள் கிடையாது. அதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். நேரம் இருக்குது, தமிழ் நல்லா படிக்க முடியும், அன்னையின் மேலே எனக்கு பக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் 9 நாள் வந்து வாராகி அன்னையினுடைய சகஸ்ரநாமத்தை படிங்க. எல்லா விதத்திலும் அது உங்களுக்கு வந்து நன்மையை பெற்றுத்தரும். வாராகி அன்னை வந்து எதிரிகளை வீழ்த்தக்கூடிய தேவதை. பில்லி சூனியம் இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் சொல்லியிருந்தாங்க. பில்லி சூனியம் கட்டு இதெல்லாம் இருக்குது எங்களுக்கு, அதெல்லாம் போகிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு. வாராகி நவராத்திரியை நீங்கள் சரிவர செய்தாலே உங்களுக்கு வந்து அது எல்லாமே போயிடும். பயிர்கள் இன்றைய காலகட்டத்தில் பயிர்கள் எல்லாம் செய்வதே கிடையாது. எல்லாமே விளை நிலங்கள் எல்லாமே வீடு கட்டுகின்ற நிலங்களாக மாறிவிட்டது. இந்த அன்னையை நாம் அனைவரும் வழிபாடு செய்து நிறைய பயிர் வந்து விளையணும் அப்படின்னு ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நாம் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக விளைச்சல்கள் வந்து மேலோங்கும். விளைச்சல் செய்பவர்களுக்கும் நல்ல லாபம் என்பது ஏற்படும்.
அவ்வளவு ஒரு அற்புதமான அன்பு உள்ளம் கொண்ட தேவதை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைவேத்தியம் மலர்கள் இருக்குது. அதெல்லாம் நம்முடைய சேனலில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நாம் அனைவரும் அன்னையை வணங்கும் போது அந்த அன்னையினுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும். இப்போ கலசம் வேண்டாம், அடுத்து அகண்ட தீபமும் வேண்டாம். படம் வச்சு எளிமையான விதத்தில் பூஜை செய்யுங்க. படமே இல்லை அப்படின்னாலும் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. மஞ்சள் உருண்டை செய்து வச்சு குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி தினம்தோறும் மாலை நேரத்தில் நாம் சொல்லுகின்ற நைவேத்தியங்கள் முடிந்த அளவு அந்த நைவேத்தியங்களை வைங்க. அல்லது வெறும் பாடகம் வச்சு கூட அன்பாக பக்தியாக சுத்தமாக அந்த தேவதையை நாம் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். கோரிக்கைக்காக நாம் நவராத்திரி 9 நாளும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கட்டுப்பாடுகள் என்பது கண்டிப்பாக அவசியமாகும். 9 நாளும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் நாள் குளித்தால் போதுமானது. அசைவம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். காலையில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மாலையில் பிரத்யேகமாக வழிபாடு செய்ய வேண்டும். ரொம்ப எளிமையான விதத்தில் நிறைந்த பக்தியோடு நாம் செய்யும்போது அன்னையினுடைய அனுகிரகம் ஏற்படும். இந்த 9 நாளில் ஒரு நாளாவது அன்னையினுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று அங்கு அம்பாளை தரிசனம் செய்து வருவதின் மூலமாக பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை செய்வது, இப்படி நிறைய செய்யும்போது அன்னையினுடைய அனுகிரகம் கிடைக்கும். மற்றும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.